வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அது என்னவென்றால், பத்திரப்பதிவுக்கு தாக்கலாகும் போது எழுதி கொடுப்பவர் மீதான உரிமையை நிலைநிறுத்தும் வகையில் முன்பதிவு பத்திர விபரம் பட்டா 4 எல்லைகள் விபரம் குறிக்கப்பட்டிருக்கும். பதிவுத்துறையில் உள்ள ஏ பதிவேடு, வழிகாட்டி மதிப்பீட்டு பதிவேடு, சர்வே எண் மற்றும் உட்பிரிவு எண் ஆகிய விபரங்களை ஒப்பிட்டு பார்க்கவும் மற்றும் பதிவுத்துறையில் உள்ள வில்லங்கச் சான்றையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அப்படி பதிவுக்கு தாக்கலாகக்கூடியதில் பார்க்கப்பட்டதில் ஆவணத்தில் தெளிவில்லை எனில் விதி 27இன் படி திருப்பி கொடுக்கலாம் என சொல்லப்பட்டிருக்கிறது 2007ஆம் ஆண்டில். அது பற்றிய சுற்றறிக்கை ஒன்று 2018ஆம் ஆண்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் தெளிவாக அந்த 2007ஆம் ஆண்டிற்கு உரிய சுற்றறிக்கையும் பார்வையில் 1ல் சொல்லப்பட்டிருக்கிறது. அது பற்றின விவரங்கள் அனைத்தையும் பார்க்கலாம் வாங்க. செய்தி வெளியீடு எண் 369 4 பார்த்தீங்கன்னா 7/6/2018, சுற்றறிக்கை எண் 25600/C1/2018, நாள் பார்த்தீங்கன்னா 7/6/2018. பொருள்: போலி ஆவணப்பதிவு தடுத்தல். ஆவணப்பதிவின் போது சரிபார்க்கப்படும் முன்பதிவு ஆவணங்கள் ஒரு பதிவுக்கு தாக்கல் செய்கையில் தொடர்புடைய முன்பதிவு ஆவணத்தில் உரிய சான்று சேர்த்திட அறிவுரை வழங்குதல் தொடர்பாக. பார்வை 1, பதிவுத்துறை தலைவர் சுற்றறிக்கை எண் 20564/C1/2007, நாள் பார்த்தீங்கன்னா 17/5/2007. இந்த 2007இல் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை அடிப்படையாக கொண்டு சரியான முறையில் பார்க்காமல் சார்பதிவாளர் ஒரு பத்திரத்தை பதிவு செய்கிறார். 4 மாதங்களுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட போது அந்த இதில் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு நபருடைய சொத்தையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சொத்துக்கு உரிமையே இல்லாத ஒரு நபருடைய ஃபோட்டோ ஒட்டப்பட்டிருப்பதனால தான் என்னுடைய தாய்க்கான உரிமை அங்கே பறிக்கப்பட்டுள்ளது. அந்த உரிமை மட்டும் அல்லாமல் எனது தாய்க்கும் எனது தாய் மாமாவுக்கும் சொந்தமான சொத்தில் பாகம் பிரிக்கப்படாமல் விடுதலை பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற விஷயங்களை தெரிந்து கொண்டேன். அதனால தான் ஏன் அந்த சார் பதிவாளர் மீது நாம் புகார் தெரிவிக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். பார்வை 2, பதிவுத்துறை தலைவர் சுற்றறிக்கை எண் 42938/C1/2009, நாள் பார்த்தீங்கன்னா 29/10/2009. பார்வை 3, பதிவுத்துறை தலைவர் சுற்றறிக்கை எண் 18339/C1/2012, நாள் பார்த்தீங்கன்னா 25/4/2012. பார்வை 4, பதிவுத்துறை தலைவர் சுற்றறிக்கை எண் 16168/C1/2016, நாள் பார்த்தீங்கன்னா 28/7/2016.
1. அசையா சொத்துக்கள் குறித்து பதிவுக்கு தாக்கலாகும் ஆவணங்களில் போலி ஆவணப்பதிவுகளை தடுக்கும் நோக்கத்துடன் பார்வை 1 முதல் 3 வரையிலான சுற்றறிக்கைகளில் பதிவு அலுவலர்களுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. 2. இதனில் பார்வை 1இல் குறிப்பிடும் சுற்றறிக்கையில் பதிவுக்கு தாக்கலாகும் கிரைய ஆவணங்களில் சொத்தினை எழுதி கொடுப்பவருக்கு இதன் மீதான உரிமையை நிலைநிறுத்தும் வகையில் முன்பதிவு விபரம், பட்டா மற்றும் சொத்தினை அடையாளம் காணத்தக்க 4 எல்லைகள் தெளிவாக குறிப்பிடப்படுகின்றனவா என்பதையும், அவ்வாறு குறிப்பிடப்படும் விபரங்களை ஏ பதிவேடு மற்றும் வழிகாட்டி பதிவேட்டில் குறிப்பிட்ட சர்வே எண் மற்றும் உட்பிரிவு எண் ஆகிய விபரங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கப்பட வேண்டும் எனவும், இத்தகைய நடவடிக்கைக்கு பின்னரும் பதிவு அலுவலருக்கு ஒரு குறிப்பிட்ட ஆவணத்தில் தெளிவற்ற நிலை இருந்தால் பதிவு விதி 27இன் படி உரிய தணிக்கை குறிப்புடன் ஆவணம் திருப்பி அளிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3. இதற்கு பிறகு பிறப்பிக்கப்பட்ட பார்வை 2இல் குறிப்பிடும் சுற்றறிக்கையில் பொது அதிகார ஆவணம் எழுதி பதிவுக்கு தாக்கல் செய்யும் போது சொத்து எவ்வாறு கிடைக்கப்பெற்றது என்பதை ஆவணத்தில் குறிப்பிட வேண்டும் என்றும், அதற்கான அசல் ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும் என்றும், அதனை தொடர்ச்சியாக பிறப்பிக்கப்பட்ட தெளிவுரைகளில் அசல் ஆவணம் தொலைந்து போன வழக்குகள் மற்றும் வங்கிகளில் வைப்பீடு செய்யப்பட்ட நிகழ்வுகளில் காவல்துறையால் அளிக்கப்பட்ட சான்று மற்றும் வங்கியில் வைப்பீடு செய்யப்பட்டமைக்கான சான்று ஆகியவற்றை பரிசீலிக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது. 4. பார்வை 3இல் குறிப்பிடும் சுற்றறிக்கையில் அசையா சொத்துக்கள் குறித்து பதிவுக்கு தாக்கலாகும் விற்கிரயம், உரிமை மாற்றம், தானம், ஏற்பாடு, செட்டில்மெண்ட், அடமானம் மற்றும் பொது அதிகாரம் வழங்கும் ஆவணங்களில் தொடர்புடைய சொத்தின் மீதான ஆவணதாரரது உரிமையை உறுதி செய்யும் வகையில் சொத்தின் முன்பதிவு ஆவணம் மற்றும் பட்டா, பூர்வீக சொத்தாக இருப்பின் முதலிய வருவாய் பதிவுறுக்களை ஆவணதாரரிடமிருந்து பதிவு அலுவலர்கள் வலியுறுத்தி பெற்று பரிசீலித்து மனநிறைவு அடைந்த பின்னரே பதிவுக்கு ஏற்க வேண்டும் என பதிவுத்துறை அலுவலர்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. 5. இந்நேர்வுகளில் முன்பதிவு அசல் ஆவணம் காணாமல் போயிருக்கும் நிகழ்வில் ஆவணத்தின் சான்றிட்ட நகலினை ஆவணதாரர் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும், தொடர்புடைய அசல் ஆவணம் காணாமல் போனது குறித்து சொத்தின் உரிமையாளரால் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் CSR நகலும், செய்தித்தாளில் அது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விளம்பரத்தின் நகலும் பதிவு அலுவலரின் பரிசீலனைக்கு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 6. பார்வை 4இல் கண்ட சுற்றறிக்கையில் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் ஆணைப்படி சொத்தின் உரிமை குறித்து எழுதி கொடுக்கப்பட்டவரிடமிருந்து என்னென்ன ஆவண ஆதாரங்கள் பெற்று பரிசீலிக்கப்பட்டது என்பது குறித்த விவரங்களை அதற்குரிய பதிவேட்டில் பதிவு அலுவலரால் குறிப்பு மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. 7. மேற்குறிப்பிடப்பட்ட சுற்றறிக்கைகளில் தெரிவிக்கப்பட்டதன் தொடர்ச்சியாக சொத்தின் உரிமை குறித்த அசல் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டதை பின்னாளில் இது குறித்து சந்தேகம் எழும்போது உறுதி செய்யும் வண்ணம் கீழ்கண்ட நடைமுறைகளை பின்பற்ற பதிவு அலுவலர்களுக்கு அறிவுரை வழங்கப்படுகிறது. பதிவு அலுவலர்களுக்கு வழங்கப்பட்ட அறிவுரைகளை பற்றிய விவரங்களும் மற்றும் இன்னும் சில பிரிவுகளில் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விஷயங்களையும் அடுத்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமேனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.